கேப்டனை தேடுகிறோம் அப்படின்ற இந்த பாடலை கேப்டனுக்காக ட்ரிபியூட் செய்த எங்கள் அன்பு சகோதரர்கள் அனைவருக்குமே தேமுதிக சார்பாக பணிவான வணக்கங்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த படத்தை இயக்குனர் குணாஜி, இசை கெவின் டிகோஸ்டா, வெளியீடு ஜமால் ஹுசேன், இதற்காக பிஆர்ஓவாக கோவிந்தராஜ் அப்படின்ற இவங்க அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து இந்த பாடலை கேப்டனுக்காக எழுதி தயாரித்து இந்த 48வது நாளில் அவங்க ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இந்த பாடல் தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் ஒலித்து கேப்டன் புகழை நிச்சயமாக பரப்பும் அப்படின்றதுல எந்த ஐயப்பாடும் இல்லை. இந்த ஒட்டுமொத்த இசைக்குழுவினருக்கும் எங்களுடைய தேமுதிக சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு 48வது நாள்ல இன்னைக்கு இசை கச்சேரி நடத்தி கொண்டு இருக்கின்ற அவங்க தேவா இசை கச்சேரி குழுவினருக்குமே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வணக்கங்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இதை முடிச்சோடனே அன்னதானம் இருக்கு. அன்னதானம் முடிச்சுட்டு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் முதலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய அன்னியார் அவர்களுக்கும் அண்ணன் AK Sudhish அவர்களுக்கும் நாங்கள் திரைத்துறையின் சார்பாக நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு வாழும் அண்ணலாக, ஒரு கருப்பு எம்ஜிஆராக, ஒரு கருப்பு வைரமாக இன்றும் தினமும் 3000-லிருந்து 5000 பேரும் அன்னதானம் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு மனிதரை நாம் இழந்திருக்கிறோம். ஆனால் காற்றிலே கலந்த அந்த தீபம் எப்போதும் உங்களுடைய மனதிலும் இல்லத்திலும் உள்ளத்திலும் அவர் உதித்துக் கொண்டேதான் இருக்கிறார். இவரால் ஏராளமானோர் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதனை நான் இந்த ஊடக வாயிலாக நான் தெரிவிக்க வேண்டும். குறிப்பாக தென்னிந்திய நடிகர் சங்கம் பெரிய கடன் சுமையிலே இருந்த பொழுது captain vijayakanth ஐயா அவர்கள் தனது சொத்தை, தனது நகையை, தனது நிலப்பரங்களை எல்லாம் அடவு வைத்து நடிகர் சங்கத்தை மீட்டு இன்று நடிகர் சங்கமாக இருப்பதற்கு காரணம் புரட்சி கலைஞர் ஐயா vijayakanth என்பதனை திரைத்துறையினரும் பொதுமக்களும் மறந்துவிடக் கூடாது. அதே போல இந்த பாடலிலே ஒரு வரி வருகிறது, தர்ம சாமியே நீ எங்க போன நீ. இந்த இரண்டு வரிகளுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு பாதிப்பு, ஒரு தாக்கம் இருக்கிறது. இன்று திரைத்துறையிலே உச்ச நடிகராக இருக்கின்ற தனுஷ் அவர்களுடைய அன்பு சகோதரியினுடைய மருத்துவ சீட்டையும் பெற்றுக் கொடுத்து அந்த சகோதரியினுடைய கல்விக்கான செலவுகள் அத்துணையும் தனது சொந்த செலவிலே ஏற்பாடு செய்து இன்று நடிகர் தனுஷ் ஐயா அவர்களுடைய சகோதரி மருத்துவராக இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் ஐயா புரட்சி கலைஞர் vijayakanth என்பதனை அவரது தந்தையார் திருவாளர் கஸ்தூரிராஜா அவர்களே பதிவிட்டிருக்கிறார்கள்.
இந்த சமூகத்துக்காக அரசியல் களத்திலும் சரி, பொதுவான களத்திலும் சரி, தனக்கென தனி சாம்ராஜ்யத்தை படைத்த ஐயா vijayakanth அவர்களுக்காக நாங்கள் இந்த பாடலை சமர்ப்பணம் செய்திருக்கிறோம். இதற்காக ஒத்துழைத்த அனைவருக்கும் நன்றி. இந்த படத்தில் இந்த இசை ஆல்பத்தினுடைய பாடலாசிரியர் இசைப்பிரியன், தயாரிப்பாளர், பாடகர் மற்றும் அவர்தான் இந்த ப்ராஜெக்ட் எனக்கு கொடுத்தாரு, ஜே கருணாச்சலம், மியூசிக் கெவின் டிகாஸ்டோ. நான் இதை இயக்குநராக ஏற்கிறேன். இந்த பாடல் நிச்சயமாக இளையராஜா சார் போட்ட அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே இந்த பாடல் எப்படி உங்களை தாக்கத்தை ஏற்படுத்தியதோ அதே போன்று இந்த பாடலும் ஒவ்வொரு வரியும் நான் ரசிச்சு ரசிச்சு கேட்டு பாடல் ஆசிரியர் வாங்கினேன். அவர் என்ன தர்மம் பண்ணார்? கருணனே உன்னை பார்த்து கண் கலங்கிருச்சு என்ற ஒரு வரியும், கர்ணனே உன் கொடையை பார்த்து கலங்கி தவிச்சானே என்ற அந்த வரி என்னை மிகவும் அப்படியே எப்படி சொல்றேன்னு தெரியல எனக்கு. என் இதயத்திற்குள்ளும் உங்கள் இதயத்திற்குள்ளும் புதைந்திருக்கின்ற இந்த காட்சியிலே கலந்திருக்கிற ஐயா கேப்டனுக்காக எங்கள் படக்குழுவின் சார்பாக இந்த பாடல் நாங்கள் அஞ்சலி செலுத்துகிறோம். இன்னொன்று, இதுக்கப்புறம் இதுதான் முதல் பாடல். ட்ரிபியூட் சாங் வந்து vijayakanth சாருக்காக நாங்கள் கொடுத்த முதல் பாடல். இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை எங்களுக்கு வழங்கிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் Premalatha vijayakanth அவர்களுக்கும், அண்ணன் என் கே சுதீஷ் அவர்களுக்கும் மற்றும் தேமுதிக தொண்டர்கள் அத்துணை பேருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக சிரம் தாழ்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு இந்த பாடலை நீங்கள் உங்கள் இணையதளத்தின் வழியாக எல்லோருடைய இதயத்திற்கும் எடுத்துச் செல்லுங்கள். நன்றி.